தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அடிகளே ஆகியோரின் சரணங்களை நமஸ்காரம் செய்து இன்றைய சிறப்பு சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். mahashivratri நிமித்தமாக நம்ம இரண்டு சிறப்பு சத்சங்கங்கள் நடத்தினோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவதாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் mahashivratri நிமித்தமாக, அதாவது யுடிஎஸ் ஸ்கேனர் என்ற ஒரு உபகரணத்தின் மூலமாக நிரூபணமாகியுள்ள மகாகாள் ஜோதிர்லிங்க கஷேத்திரத்தினுடைய மகத்துவம். அதோட சுவிட்சர்லாந்தில் உள்ள அந்த யூரோப்பியன் நியூக்ளியர் ரிசர்ச் சென்டரில் நடராஜமூர்த்தி ஏன் ஸ்தாபனம் செய்யப்பட்டது, இந்த இரண்டு விஷயங்கள் பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களை இன்றைக்கு நாம தெரிந்து கொள்ளப் போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். இதுல முதலாவது தர்ம போதனை இல்லாததாலும் சாதனை செய்யாததாலும் இன்றைக்கு பெரும்பான்மையான இளைஞர்கள் அவர்களுக்கு இந்த ஆன்மீகத்துடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு விஞ்ஞான ஆதாரம் வேண்டும், அப்பொழுதுதான் அது உண்மைன்னு நாங்க நம்புவோம் அப்படின்ற ஒரு மனப்போக்கு இளைஞர்களிடம் உள்ளது. இப்போ மூர்த்தி பூஜை அதை எடுத்துக்கொண்டாலும் இந்த மூர்த்தி என்பது கல் தானே, அது அதுல எப்படி இந்த சக்தி உள்ளது அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கக்கூடிய ஒரு தன்மை இன்றைக்கு அத்தகைய ஒரு எண்ண ஓட்டம் இன்றைக்கு அதிகமாக காணப்படுகிறது. அதனால விஞ்ஞான உபகரணங்களின் உதவியுடன் சிவலிங்கம் சம்பந்தமாக நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகள், அதன் மூலமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள், அவற்றை பற்றின பல சுவாரஸ்யமான விஷயங்களை இன்றைக்கு நாம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ நம்முடைய கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா கோவில்கள் என்பவை மிகவும் மகத்துவம் வாய்ந்தவை.
இது தெரியாத காரணத்தினால அதை நேரடியாக அனுபவிக்காததுனாலையும் பலருக்கு வந்து இதனுடைய முழு பலனை வந்து பெற முடிவதில்லை. இது எப்படி அப்படின்னா, இப்ப கேன்சர் நோய் ஏற்பட்டிருக்கு. அப்ப அந்த சமயத்துல அவர்கள் கேன்சர் கிருமிகளை அழிப்பதற்கு ரேடியேஷன் தெரப்பி அப்படின்ற ஒரு தெரப்பி கொடுப்பார்கள். இப்ப அந்த ரேடியேஷன் தெரப்பி என்பது நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய ஒன்று இல்லை. ஆனாலும் அதனுடைய பரிணாமத்தை, அது வந்து கிருமிகள் அழிக்கப்பட்ட அந்த பரிணாமத்தை நம்மால வந்து அனுபவபூர்வமாக உணர முடியும். அதே போலதான் இந்த ஆன்மீகத்திலையும் அதனுடைய அந்த பரிணாமத்தை அது வந்து அனுபவபூர்வமாக உணர முடியுமே தவிர அதை வந்து கண்ணால பார்க்க முடியாது. அதனால அது வந்து ஒரு விதத்துல அந்த ஸ்தூலமாக நம்மால வந்து நிரூபணம் செய்ய முடியாது. இப்ப அதே போல கோவில் தரிசனத்தின் மூலம் கோவிலில் வீற்றிருக்கும் தெய்வ மூர்த்திகளிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நேர்மறை சக்தி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, அதனால நமக்கு வந்து நிச்சயம் நன்மை கிடைக்கிறது. இப்போ ஒருவருக்கு வந்து ஆன்மீக காரணங்களால் ஏற்படும் கஷ்டங்கள் தூர விலக மற்றும் சாத்வீகத்தன்மை அதிகரிக்க கோவில்கள் வந்து மிகவும் ஒரு உன்னதமான ஸ்தலங்களாக உள்ளன. அங்கு செல்வதன் மூலம் ஒரு பக்கத்துல நம்முடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதை அதிகப்படுத்த முடிகிறது, இன்னொரு பக்கம் நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி குறைகிறது. இப்போ இந்த காரணத்தினால தொடர்ந்து கோவிலுக்கு செல்வது, தீர்த்த யாத்திரை மேற்கொள்வது ஆகியவை வந்து ஹிந்து தர்மத்துல வந்து ஒரு இன்றியமையாத அன்றாட வாழ்க்கை நெறிமுறையாக மனிதர்கள் ஹிந்துக்கள் கடைபிடித்து வருகிறார்கள். அதே போல திருமணத்திற்கு பிறகு மணமக்கள் உடனே அந்த குலதெய்வம் கோவிலுக்கு சென்று அந்த நேர்த்தி கடனை செலுத்துவது, அதோடு ஒவ்வொரு வருடமும் குலதெய்வம் கோவிலுக்கு செல்வது, அப்புறம் சாதுர்மாசிய விரத காலத்தில் தேவஸ்தானம் அந்த மாதிரி தீர்த்த கஷேத்திரம் அந்த மாதிரியான இடங்களில் அங்கேயே தங்குவது, அதே போலவே வானப்பிரஸ்தத்தில் அதுல வந்து தீர்த்த யாத்திரை மேற்கொள்வது, இது போன்ற அனைத்து வாழ்க்கை நடவடிக்கைகளும் பார்த்தோம்னா நம்ம வந்து கோவில்களை மையமாக கொண்டே உள்ளன அப்படின்றது தெரிய வருகிறது. இதன் மூலம் ஒருவருடைய அந்த ஆன்மீக நிலை, ஒருவருக்கு வந்து ஆன்மீக நிலையில் இதன் மூலமாக பயன் ஏற்படுகிறது. இந்த அமைப்பு எவ்வளவு சரியானது என்பதை வந்து நம்முடைய மகரிஷி ஆன்மீக பல்கலைக்கழகத்தின் மூலமாக செய்யப்பட்டுள்ள பல பரிசோதனைகள் வந்து இதை நிரூபிக்கின்றன. அதை பற்றி இன்றைக்கு நாம தெரிந்து கொள்ளலாம். முக்கியமா மத்திய பிரதேசத்தில் 4 பிரபலமான சிவலிங்கங்கள் அதனுடைய சிறப்புகளை அறிந்து கொள்வதற்காக ஒரு விஞ்ஞான உபகரணம், அதாவது யூனிவர்சல் தெர்மோ ஸ்கேனர் அப்படின்ற ஒரு உபகரணத்தின் உதவியுடன் 28 ஆகஸ்ட் 2014 அன்று ஒரு விஞ்ஞான பரிசோதனை நடத்தப்பட்டது.
இப்ப எந்த ஒரு பொருளை நம்ம வந்து எடுத்துக்கொண்டாலும், பொருள்னா வந்து அது வந்து பொருளாக இருக்கலாம், வஸ்துவாக இருக்கலாம், வாஸ்து அதாவது ஏதான ஒரு இடமாக இருக்கலாம், பிராணியாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம். அதுல எவ்வளவு நேர்மறை அதிர்வலைகள் உள்ளன, அந்த பொருள் சாத்வீகமானதா இல்லையா, மற்றும் ஆன்மீக கண்ணோட்டத்தில் அந்த பொருள் லாபகரமானதா இல்லையா, இது போன்ற பல விஷயங்கள் வந்து சூக்ஷ்ம நிலையில் வந்து நம்ம அந்த சூக்ஷ்ம நிலையில் உள்ள ஞானத்தின் மூலமாகவே நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். அத்தகைய சூக்ஷ்ம ஞானம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா உயர்ந்த நிலையில் உள்ள மகான்களிடம் அத்தகைய சூக்ஷ்ம ஞானம் அவர்களிடம் உள்ளது. அவர்களால் வந்து துல்லியமாக கணித்து சொல்ல முடியும். பக்தர்கள் மற்றும் சாதகர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், அது போன்ற அந்த மகான்களுடைய கூற்றில் வந்து முழு நம்பிக்கை வைத்து அதை வந்து பிரத்யக்ஷ பிரமாணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனா புத்திஜீவிகளுக்கு வந்து வெறும் சப்த பிரமாணம் மட்டும் போதாது. அதாவது மகான்களுடைய கூற்றை வந்து அவர்கள் அப்படியே நம்ப மாட்டார்கள். அவர்களுக்கு வந்து பிரத்யக்ஷ பிரமாணம் நேரடியாக அது அந்த நிரூபணம் அதுவும் வந்து அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதற்காக தான் வந்து இத்தகைய அந்த விஞ்ஞான உபகரணத்தின் மூலமாக இந்த பரிசோதனை செய்யப்பட்டது. இப்ப எந்த உபகரணத்தின் மூலம் இந்த பரிசோதனை செய்யப்பட்டதோ அதை வந்து ஆரா ஸ்கேனர் அப்படின்ற ஒரு பெயரும் அதற்கு உண்டு. இந்த உபகரணத்தின் மூலம் ஒரு வஸ்து, வாஸ்து, பொருள், மனிதன், பிராணி, அதனிடம் உள்ள அந்த சக்தி மற்றும் ஒளி மண்டலம், அதாவது ஆரா, அதை வந்து நம்மால துல்லியமாக கணக்கிட முடியும். இந்த உபகரணம் வந்து இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பாக்யநகர் தெலுங்கானாவில் உள்ள முன்னாள் பரமாணு விஞ்ஞானியாக இருந்த விஞ்ஞானி டாக்டர் மன்னமூர்த்தி அவர்கள் வந்து 2003 இந்த கருவியை உருவாக்கினார். அவர் என்ன கூறுகிறார் இதை பத்தி அப்படின்னா, வாஸ்து சிகிச்சை சாஸ்திரம், விலங்கு சிகிச்சை சாஸ்திரம், அதே போல வைதிக சாஸ்திரத்தில் உள்ள தடங்கல்கள் ஆகியவற்றை தூர விலக்குவதற்கு இந்த உபகரணம் வந்து மிகவும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு அவர் வந்து கூறுகிறார். இப்போது இந்த ஆராய்ச்சி பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். மத்திய பிரதேசத்தில் உள்ள ஓம்காரேஸ்வர், அப்புறம் வந்து ஸ்ரீ மாமலேஸ்வர், ஸ்ரீ சித்தேஸ்வர் மகாதேவ், ஸ்ரீ மகாகாளேஸ்வர், இந்த 4 சிவலிங்கம் ஆகியவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தி பிரவாகம் பற்றி இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த உபகரணத்தை உபயோகித்து செய்யப்பட்ட பிரயோகத்தில் நாம் வந்து இன்றைக்கு வெறும் மகாகாள், அந்த ஜோதிர்லிங்கமாக உள்ள அந்த மகாகாள், அதனிடமிருந்து வெளிப்பட்ட அந்த சக்தி பிரவாகம், அது பற்றி நம்ம வந்து இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம்.
அந்த மகாகாலை எடுத்துக்கொண்டால் மகாகால் சிவலிங்கத்திடமிருந்து 11 மீட்டர் 70 சென்டிமீட்டர் அளவு நேர்மறை சக்தி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி வெளியிடப்படுவது வந்து அவர்களால கணிக்க முடிந்தது. இந்த யூனிவர்சல் தெர்மோ ஸ்கேனர் என்ற உபகரணத்தின் மூலமாக அதை வந்து அவர்களால் கணக்கிட முடிந்தது. அதாவது இதிலிருந்து என்னன்னா, மகாகால் சுவாமியிடமிருந்து மிக அதிகபட்ச அளவு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை சக்தி வந்து வெளிப்படுகிறது அப்படின்றது தெரிய வந்தது. அதன் பிறகு இன்னொரு ஆய்வும் நடத்தப்பட்டது. அதாவது மகாகாலுக்கு வந்து சார்த்தப்பட்ட அந்த சந்தனம், அதாவது மகாகால் மட்டும் இல்லாம அவர் மீது உபயோகப்படுத்த அந்த பூஜை பொருட்கள் அதிலும் வந்து எத்தகைய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உருவேறுகிறது அப்படின்றதும் வந்து கணக்கிடப்பட்டது. அப்படி பார்த்தோம்னா அந்த மகாகால் மீது அணிவிக்கப்பட்ட அந்த சந்தனத்தில் எவ்வளவு நேர்மறை சக்தி வருகிறது என்பது கணக்கிடப்பட்டது. அந்த பிரயோகத்திலிருந்து கவனத்திற்கு வந்தது என்னவென்றால், அந்த மகாகால் பிண்டி மீது அணிவிக்கப்பட்ட அந்த சந்தனத்திலிருந்து 15 மீட்டர் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் நேர்மறை சக்தி வெளிப்படுவது அவர்களால கணிக்க முடிந்தது. இது வந்து எப்படின்னா, ஒரு சாதாரண மனிதனுடைய அந்த ஒளிமண்டலம் ஆறா வந்து 1 மீட்டர் தான் இருக்கும். அதோட ஒப்பிடும் பொழுது இந்த 14 மீட்டர் 15 மீட்டர் மிக அதிகபட்ச அளவு அந்த நேர்மறை அதிர்வலைகள், நேர்மறை சக்தி அதிலிருந்து வெளிப்படுவது தெரிகிறது. இந்த ஆய்வு காரியத்திலிருந்து கவனத்திற்கு வருவது என்னவென்றால், பிண்டி மீது அணிவிக்கப்பட்ட அந்த சந்தனத்திலிருந்து வாயுமண்டலத்தில் பெரிய அளவிற்கு நேர்மறை சக்தி வெளிப்படுகிறது. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த வாயுமண்டலமும் சுத்திகரணம் ஆகிறது. அதாவது மகாகால் அந்த சிவலிங்கத்தின் இடமிருந்து மட்டுமல்ல, அவருக்கு சார்த்தப்படும் அந்த பூஜை பொருட்களிலும் அத்தகைய ஒரு உயர்நிலை அந்த நேர்மறை சக்தி வெளிப்படுகிறது. அதன் மூலமாக அந்த வாதாவரணம், அந்த சுற்றுப்புற சூழலே தூய்மையாகிறது அப்படின்றது தெரிய வந்தது. சாதாரணமாக எல்லா மனிதர்கள் வஸ்து மற்றும் வாஸ்துவில் வந்து நேர்மறை சக்தி இருப்பதில்லை. ஆனா இந்த பரிசோதனையில் இந்த 4 சிவலிங்கங்களிடமிருந்தும் நேர்மறை சக்தி மிக அதிக அளவு வெளிப்படுவது இந்த உபகரணத்தின் மூலம் காண முடிந்தது. 4 சிவலிங்கங்களிலும் இருந்தும் எதிர்மறை சக்தி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி சிறிதும் இல்லை. இது சிறப்பான ஒரு விஷயம். ஸ்ரீ மகாகாலேஸ்வர் ஜோதிர்லிங்கம் சந்தர்ப்பமாக அந்த யூனிவர்சல் தெர்மோ ஸ்கேனர், அந்த ஸ்கேனர் வந்து 180 டிகிரி, அதாவது ஹாரிசான்டலா இப்படி வந்து ஃபுல்லா வந்து விரிந்தது, பூரணமாக விரிந்தது. அதுல இருந்து என்ன அர்த்தம்னா அப்படின்றது தெரிகிறது. அதோட அதனுடைய ஒளி மண்டலம், அதாவது ஆரா, மிகவும் அதிக அளவு இருந்தது. அதாவது 11.70 மீட்டர் இருந்தது. சாதாரணமாக ஒரு மனிதனின் ஒளிமண்டலம் 1 மீட்டருக்கும் குறைவாக தான் இருக்கிறது.
இதிலிருந்து 4 சிவலிங்கங்களிடமிருந்தும் நேர்மறை சக்தியை வெளிப்படுகின்றன என்பது வந்து நிரூபணமாகியுள்ளது. அதோட அந்த ஒளிமண்டலம் கொண்டவை, மிக அதிகபட்ச அளவு ஒளிமண்டலம் ஆரா கொண்டவை என்பதும் வந்து நிரூபணமாகி உள்ளது. இந்த சிவலிங்கங்களிடமிருந்து அதிக அளவு நேர்மறை சக்தியே வெளிவருகிறது. இந்த 4 கோவில்களும் மிகவும் புராதனமானவை. மனிதர்கள் நிர்மாணித்துள்ள சிவலிங்கங்களை காட்டிலும் சுயம்புவாக தானே உருவான இந்த ஜோதிர்லிங்கங்கள் அதிக அளவு மகத்துவம் வாய்ந்தவை என்பதும் வந்து அதிக அளவு சைத்தன்யத்தை வெளியிடுபவை என்பதும் இதிலிருந்து தெரிகிறது. ஆயிரக்கணக்கான வருடங்கள் தொடர்ந்து நடைபெறும் விதிப்படியான பூஜை அர்ச்சனையால் அங்கு சைத்தன்யமும் மிக அதிகபட்ச அளவு நேர்மறை சக்தியும் வெளிப்படுகின்றன. இன்று கோவில்களினுடைய பவித்திர தன்மையை பாதுகாக்கும் முயற்சிகளில் வந்து மிகப்பெரிய ஒரு உதாசீனம் காணப்படுகிறது. உதாசீன போக்கு. மேற்கூறப்பட்ட அப்படி ஒரு நிலை இருந்தும் மேற்கூறப்பட்ட இந்த 4 கோவில்களில் இருந்தும் மிக அதிக அளவு நேர்மறை சக்தி வெளியிடப்படுகிறது அப்படின்னா அது வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு தனித்துவ விஷயமாக வந்து அதனுடைய சிறப்பை வந்து நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து, இந்த ஆராய்ச்சி மூலமாக மிகவும் மகத்துவபூர்ணமான தகவல்களை வந்து நம்ம தெரிந்து கொண்டோம். அதன் மூலம் சிவபக்தர்கள் வந்து தரிசனத்திற்கு செல்லும் பொழுது இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு அதனுடைய முழு பலனை பெறுவார்கள் என்று முழு நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. இப்ப அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி, சிவபெருமானுடைய தாண்டவ ஸ்வரூபமான நடராஜனுடைய தாண்டவ நிருத்தியம் அது வந்து பரமாணுவின் உற்பத்தி மற்றும் அழிவுடன் சம்பந்தப்பட்டுள்ளது அப்படின்னு கூறப்படுகிறது. அதில் உள்ள உண்மை என்ன, அதுவும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். பகவான் சிவனுடைய பூஜை மற்றும் ஆராதனை ஆன்மீக மகத்துவம் நிறைந்தவை என்று இந்த விஞ்ஞான துறையினரும் அதை வந்து பயின்று வருகின்றனர், ஒரு ஆர்வத்தோடு அதை பயின்று வருகின்றனர். மற்றும் இதன் மூலமாக பல விஞ்ஞான உண்மைகள், தத்துவங்கள் வந்து வெளிப்பட்டுள்ளன. இப்ப நடராஜர் பத்தி பார்க்கும் பொழுது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சுவிட்சர்லாந்தில் உள்ள யூரோப்பியன் ரிசர்ச் சென்டர், அதாவது CERN, CERN அப்படின்னு சொல்வார்கள், அதுல நடராஜர் மூர்த்தியை மையமாக வைத்து இந்த சர்ச்சை ஆரம்பமானது. ஆஸ்திரியன் அமெரிக்கனான பௌதிக விஞ்ஞானி மற்றும் தீர்க்கதரிசியான ஃப்ரிட்ஜ் ஆஃப் கைப்ரா அவர்கள் வந்து சிவனுடைய தாண்டவ ஸ்வரூபமான நடராஜனுடைய தாண்டவ நிருத்தியத்தை பரமாணுவின் உற்பத்தி மற்றும் அழிவுடன் வந்து சம்பந்தப்படுத்தி பல விஷயங்களை அவர் வந்து எடுத்து கூறியுள்ளார். கைப்ரா வந்து 1972ஆம் வருடம் வெளியிட்ட main currents of modern thought என்ற ஒரு ஜேர்னல், அதுல த டான்ஸ் ஆஃப் சிவா என்ற கட்டுரையில் சிவனுடைய நிருத்தியம் மற்றும் பரமாணுவில் உள்ள ஒற்றுமையை பற்றி ஆழ்ந்த ஒரு சர்ச்சையை அவர் வந்து செய்துள்ளார். இதன் பிறகுதான் 8 ஜூன் 2004 ஜெனீவாவில் உள்ள லெபார்டரியில் European Centre for Research in Particle Physics என்ற அந்த ஒரு சென்டர்ல வந்து தாண்டவ நிருத்தியம் செய்யும் 2 மீட்டர் உயரமுள்ள நடராஜர் சிலை வந்து நம்முடைய இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு அங்கு ஸ்தாபனம் செய்யப்பட்டது. பகவான் சிவனின் தாண்டவ விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டு அவர் வந்து இரு வகையான நிருத்தியங்களை செய்கிறார் அப்படின்னு கூறப்படுகிறது. ஒன்று லாசியம், அதாவது மிகவும் நளினமான ஒரு வகை நாட்டியம். இன்னொன்று அந்த அழிவு மேற்கொள்ளக்கூடிய தாண்டவம். அதாவது இந்த பகவானுடைய சிவனுடைய நாட்டியம் படைப்பு மற்றும் அழிவு ஆகிய இரண்டையும் இந்த லாசியம் மற்றும் தாண்டவம் நாட்டியங்களின் மூலமாக காண்பிக்கிறது. சிவனினுடைய தாண்டவ நிருத்திய பிரம்மாண்டத்தில் உள்ள மூல அணுக்களில் உள்ள அதனுடைய அந்த அசைவுகள், மேல் கீழ் அசைவுகளை ஒத்திருக்கிறது. அதனுடைய சின்னமாக இந்த நடராஜனுடைய அந்த நாட்டியம் விளங்குகிறது அப்படின்னு கூறப்படுகிறது. நடராஜனுடைய மூர்த்தி மற்றும் பிரம்மாண்ட நிருத்தியம் பற்றி கைப்ரா என்ன கூறுகிறார் அப்படின்னா, விஞ்ஞான உன்னத நுணுக்கங்களை கையாண்டு கொண்டே காஸ்மிக் டான்ஸ் நடந்து கொண்டே உள்ளது. காஸ்மிக் டான்ஸ் என்பது சிவனுடைய தாண்டவம் ஆகும். அதாவது படைத்தல் மற்றும் அழித்தலின் சின்னமாக சிவனுடைய இந்த தாண்டவ நாட்டியம் உள்ளது அப்படின்னு அவர் வந்து கூறுகிறார். தாண்டவம் புரியும் நடராஜரின் பின்னால் உள்ள சக்கரம் வந்து இந்த பிரம்மாண்டத்தின் சின்னமாக விளங்குகிறது. அவருடைய வலது கையில் உள்ள டமரு புது பரமாணுகளின் உற்பத்தியை குறிக்கிறது. அதோட இடது கையில் உள்ள அக்னி பழைய பரமாணுக்களின் அழிவை குறிக்கிறது. அதே போல வலக்கையின் அபய முத்ரா அது வந்து ரக்ஷணத்தையும், இன்னொரு இடது கையில் உள்ள அந்த வரத முத்திரை நம்முடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் சின்னமாகவும் விளங்குகிறது. அடுத்த ஒரு கேள்வி வந்து நடராஜர் சம்பந்தமாக விஞ்ஞானிகள் மூலம் தரப்பட்டுள்ள விளக்கங்களை வந்து நம்ம இப்ப பார்த்தோம். இது சம்பந்தமாக ஆன்மீக சாஸ்திரம் என்ன கூறுகிறது அதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். சிவனுக்கு வந்து இரண்டு நிலைகள் உள்ளன. ஒன்று அந்த தியான நிலை, மற்றொன்று சமாதி நிலை. அதாவது ஒன்று சமாதி நிலை, இன்னொன்று அந்த சமாதி தான் வந்து தியான நிலை, இன்னொன்று வந்து தாண்டவம் மற்றும் லாசிய நிலை. இதுல வந்து அந்த சமாதி நிலை என்பது நிர்குணத்தன்மையை குறிக்கிறது. அதுவே அந்த தாண்டவம் லாசிய நிலை வந்து சகுணத்தை குறிக்கிறது.
எந்த ஒரு நிகழ்வையும் சம்பவத்தை வெளிப்படுத்துவதற்கு பாவ உணர்வுகளோடு கைகளால் முத்திரை செய்யப்படுகிறதோ அதுவே நடனம் அல்லது நாட்டியம் எனப்படுகிறது. இவ்வாறு நடனம் செய்பவரை நட என கூறுவர். கூறக்கூடிய ஒரு பாரம்பரிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, நடராஜர் ரூபத்தில் சிவனே நாட்டியத்தை ஊக்குவிப்பவராக உள்ளார். அவரே ஆதி நடவாகவும் உள்ளார். அதனாலதான் அந்த நடர்களுக்கு எல்லாம் ராஜாவாக நடராஜர் என்ற பெயர் வந்து அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆன்மீக சாஸ்திர கண்ணோட்டத்தில் பிரம்மாண்டமே நடராஜனுடைய நடன சாலை. அவரே அதில் நர்த்தகர், அதோட சாட்சி பூதமாக பார்த்து கொண்டிருப்பவரும் அவரே. அதாவது இதுல வந்து மூன்று, அதாவது நடக்கக்கூடிய அந்த இடம், நடத்துவிப்பவர், நடனம் செய்பவர் ஆகிய மூன்றும் சிவனே அப்படின்ற அந்த விஷயம் தெரிகிறது. எப்பொழுது அவரின் நடனம் ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது அதிலிருந்து உருவாகும் துவனியால் சம்பூர்ண பிரம்மாண்டம் அந்த படைக்கப்படுகிறது. அதற்கு வந்து ஒரு கதி கிடைக்கிறது. எப்போது அவருடைய நடனம் முடிவடைகிறதோ அப்பொழுது அந்த அண்ட சராச்சரத்தையும் தன்னுள் லயிக்க செய்கிறார். அதாவது பிரளயத்தை ஏற்படுத்தி அனைத்தையும் அழிக்கிறார். அவ்வாறு லயிக்க செய்து தானும் அந்த பரமானந்தத்தில் மூழ்குகிறார். இது நடராஜ சிந்தனையினுடைய அடிப்படை. சுருக்கமாக ஈஸ்வரனுடைய எல்லா கிரியா கலைகளின் உற்பத்தி மற்றும் லயத்தின் பிரதி ரூபமாக நடராஜர் விளங்குகிறார் அப்படின்னு சொல்லலாம். நடராஜனுடைய நடனம் வந்து ஐந்தொழில், அதாவது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுகிரகம், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளுதல். இந்த ஐந்து காரியங்களை ஈஸ்வரிய கிரியாக்களின் சின்னமாக விளங்குகிறது. சங்கீத ரத்னாகரத்தில் தாண்டவ நிருத்தியத்தின் உற்பத்தி இது போன்று கூறப்பட்டுள்ளது. நடராஜனுடைய சாத்வீக நிருத்திய வகைகளில் சந்தியா நிருத்தியம், அதற்கு சமானமான நாதாந்த நிருத்யா அதுவும் வந்து மிகவும் பிரபலமானதாக கருதப்படுகிறது. சிதம்பரத்தில் உள்ள நடராஜர், பிரசித்தமான நடராஜ மூர்த்தியும் இந்த நிருத்திய முத்ராவில் தான் உள்ளார். சைவ மற்றும் சாக்த சம்பிரதாய மக்கள் இந்த நிருத்தியங்களை விசேஷ தத்துவங்களின் சின்னங்களாக அவர்கள் வந்து கருதுகின்றனர். அவர்களின் கருத்துப்படி இது போன்ற சம்ஹார உக்ர நிருத்திய சமயத்தில் சிவன் வெறும் சிருஷ்டியை பிரளயத்தோடு ஒடுக்குவதோடு நிறுத்துவதில்லை, அதோடு ஜீவனுடைய பந்தத்தையும் அறுக்கிறார். அதாவது சிறிது காலமாவது அந்த ஜீவன் எந்த ஒரு பந்தமும் இல்லாமல் அந்த ஆனந்தத்தில் லயிக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து பந்தங்களையும் அறுக்கிறார். எங்கு ஜீவன்களின் அகம்பாவம் பஸ்மமாகிறதோ அத்தகைய நிலையின் சின்னமாக விளங்குவதுதான் மயான பூமி.
இந்த நிருத்தியம் அங்குதான் நடத்தப்படுகின்றது. அதாவது அகம்பாவம் முழுவதும் பஸ்மமான இடமான மயான பூமியில் சிவனுடைய அந்த நாட்டியம் வந்து நடக்கிறது அப்படின்றது மிகவும் சிறப்பாக ஒன்று. அடுத்தது ஒரு கேள்வி வந்து, அதாவது பலர் இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை எழுப்புகின்றனர். என்ன அப்படின்னா, சிவலிங்கத்தின் மீது பால், தயிர், தண்ணீரை ஊற்றி வீணாக்குவதற்கு பதிலாக இவற்றை வந்து ஏழைகளுக்கு விநியோகம் செய்யலாமே அப்படின்றது அவர்களுடைய குற்றச்சாட்டு. இந்த அர்ப்பண விஷயத்தில் ஏதாவது விஞ்ஞான தத்துவங்களும் உள்ளனவா? ஏன்னா ஆன்மீக தத்துவங்கள் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். நம்முடைய பக்தி உணர்வு, அனைத்தையும் படைத்த அந்த பரமாத்மாவிற்கு நம்முடைய நன்றி உணர்வாக அதை வந்து அவனுக்கே, அவனுடையதை அவனுக்கே வந்து அர்ப்பணிக்கிறோம் அப்படின்றது தெரியும். ஆனா இதுல விஞ்ஞான தத்துவங்களும் உள்ளது, அதையும் நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். பகவான் சிவனுடைய பூஜையில் சாதாரணமாக தண்ணீர், பால், தயிர், தேன் இவை வந்து அபிஷேகம் செய்யப்படுகின்றன. உஜ்ஜயின்ல வந்து தர்ம விஞ்ஞான ஆய்வு சன்ஸ்தான் அதனுடைய விஞ்ஞானிகள் சிவலிங்கத்தின் மீது சார்த்தப்படும் பூஜை பொருட்களை பற்றிய மிகப்பெரிய ஆழ்ந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளனர். தர்மம் மற்றும் விஞ்ஞானம் பற்றி பயிலும் இந்த சன்ஸ்தா சிவலிங்கத்தின் மீது சாத்தப்படும் பொருள்களின் இயல்பு மற்றும் அவற்றுள் இருக்கும் தத்துவத்தின் விஞ்ஞான விளக்கம் ஆகியவற்றின் ஆதாரத்தில் இந்த முடிவை எடுத்துள்ளனர். இந்த ஆய்வின் முடிவில் அவர்கள் உறுதிபட கூறுவது என்ன அப்படின்னா, நியூக்ளியர் ரியாக்டர் மற்றும் சிவலிங்கத்தில் ஒற்றுமை உள்ளது. அதாவது நியூக்ளியர் ரியாக்டர் என்பது எந்த அளவு சக்தியை உற்பத்தி பண்ணுகிறதோ அதுபோன்று அந்த அளவு அதிகபட்சமான உஷ்ணத்தை, அதிகபட்சமான சக்தியின் ஊற்றாக விளங்குவதுதான் சிவலிங்கம். ஜோதிர்லிங்கத்திலிருந்து, அதுவும் ஜோதிர்லிங்கத்திலிருந்து அதிகபட்சமான சக்தி வெளிப்படுகிறது. இந்த சக்தியை ஒரு சமனப்படுத்துவதற்காக, ஒரு ஒழுங்குபடுத்துவதற்காக சிவலிங்கத்தின் மீது தொடர்ந்து அந்த தண்ணீர் தாரை அவர் மீது அபிஷேகமாக செய்யப்படுகிறது. உஷ்ணத்தை சமனப்படுத்தும் முகமாக சிவபூஜையில் நந்தியாவட்டை மலர்கள் மற்றும் வில்வ பத்திரங்கள் இவையெல்லாம் வந்து குளுமைக்கு அடையாளமாக இருப்பவை. அவை வந்து அந்த அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நியூக்ளியர் சக்தியை சமனப்படுத்துகின்றன. தர்ம விஞ்ஞான ஆய்வு சன்ஸ்தானுடைய திரு வைபவ் ஜோஷி அவர்களுடைய கூற்றுப்படி பால்ல வந்து பார்த்தோம்னா ஃபேட், புரோட்டீன், லாக்டிக் ஆசிட், அதே போல தயிர்ல வந்து விட்டமின்ஸ், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் தேனில் வந்து ஃப்ரக்டோஸ், குளுக்கோஸ் மற்றும் டைசெக்ரைட், ட்ரைசெக்ரைட், புரோட்டீன், என்சைம்ஸ் ஆகியவை உள்ளன. பால், தயிர் மற்றும் தேன் இது வந்து இவற்றை சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சிவலிங்கத்தை சுற்றி ஒரு கவச்சம் ஏற்படுகிறது. இல்லைன்னா அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அதிக அளவு அந்த உஷ்ணம், அந்த சக்தியை தாங்கக்கூடிய சக்தி வந்து நமக்கு வந்து இருக்காது. இதோடு கூட சிவ மந்திரங்களிலிருந்து வெளிவரும் துவனி அது வந்து நேர்மறை சக்தியை பிரம்மாண்டத்தில் அதிகப்படுத்தும் காரியத்தையும் வந்து செய்கின்றன. வில்வ பத்திரத்தில் வந்து பார்த்தோம்னா அதன் மூலமாக அந்த உஷ்ணம் வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. அதுல வந்து டேனின், இரும்பு, கால்சியம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற ரசாயனங்கள் வந்து வில்வ தளங்களில் காணப்படுகின்றன. இக்காரணத்தினால வில்வ பத்திரங்கள் வந்து அதிகபட்ச குளுமை தருவதாக உள்ளது. வெப்பத்திலிருந்து தப்புவதற்கு இதை உபயோகிப்பது மிகவும் நன்மை பயக்கும். வில்வதளத்தை மருந்தாக பயன்படுத்தும் பொழுது கண்களின் ஒளி அதிகமாகிறது, வயிற்றுப்பூச்சிகள் அழிகின்றன மற்றும் உடலின் வெப்பம் சமநிலைப்படுத்தப்படுகிறது. இன்று எந்த ஒரு விஷயத்தை பற்றிய விவாதம் சிந்தனை அளவில் மட்டுமே வந்து அந்த விவாதம் நடக்கிறது. நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள் அனைவருக்கும் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை பற்றிய விவாதம் செய்ய வேண்டும் என்றாலும் அதை வெறும் சிந்தனை அளவிலோட நிற்பதோட இல்லாமல் அதை பயிலவும் வேண்டும். அதை பற்றி ஆழ்ந்து ஒரு பயிற்சியை நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டும். எப்படி சிறிது பயிலும் பொழுது பல தத்துவங்கள் நமக்கு விளங்க ஆரம்பிக்கின்றன. அதன் மூலம் எல்லோருக்குமே வந்து நன்மை ஏற்படுகிறது. அதன் மூலமாக உலக நலனும் ஏற்படுகிறது. இன்று இது போன்ற பல ஆய்வுகளின் நிரூபணங்களை உலகின் முன் நாம் வந்து சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு வேலை வந்துவிட்டது. அடுத்து ஒரு கேள்வி வந்து, ருத்ராட்சம் சம்பந்தமாகவும் இது போன்ற விஞ்ஞான ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளனவா அப்படின்னு அது பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு வந்து காசி ஹிந்து விஸ்வ வித்யாலயா நுடைய ஜோதிஷாச்சாரியா பண்டிட் கணேஷ் மிஸ்ரா அவர்களுடைய கூற்றுப்படி சிவபுராணத்தின் வித்யேஸ்வர் சம்ஹிதையில் ருத்ராட்சத்தை பற்றி என்ன கூறப்பட்டுள்ளதுன்னா, அந்த ருத்ராட்சம் என்பது வந்து சிவனுடைய கண்ணீரிலிருந்து வெளிப்பட்ட கண்ணீர், அதுதான் வந்து ருத்ராட்சம் அப்படின்னு அதுல வந்து கூறப்பட்டுள்ளது. விஞ்ஞான கண்ணோட்டத்தில் ருத்ராட்சத்தின் மூலம் கிடைக்கும் பயன் வந்து என்ன அப்படின்னா, மனிதனுடைய நரம்பு மண்டலத்தை சரி செய்யக்கூடிய ஆற்றல் அந்த ருத்ராட்சத்திற்கு உண்டு. ருத்ராட்சத்தில் கெமோபார்மகோலாஜிக்கல் என்ற பெயருடைய ஒரு தன்மை வந்து உள்ளது. இந்த தன்மையால் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடில் இருப்பதற்கு உதவி கிடைக்கிறது. இதன் மூலம் இதய சம்பந்தமான நோயின் தீவிரம் குறைகிறது. ருத்ராட்சத்தில் வந்து iron, phosphorus, aluminium, calcium, sodium மற்றும் பொட்டாசியம் ஆகியவை வேண்டிய அளவு உள்ளது. ருத்ராட்சத்தின் இந்த தன்மை வந்து நம்முடைய உடலின் நரம்பு மண்டலத்தை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து கொண்டது. உடல் அளவில் இந்த பயன் ஏற்படுகிறது. ஆனா ஆன்மீக கண்ணோட்டத்துல பல்வேறு பயன்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளன.
அதனால ஆன்மீக அன்பர்களே, mahashivratri நிமித்தமாக இன்றைக்கு தொடர்ந்து மூன்றாவது சத்சங்கத்தில் சிவ சரணங்க நம்ம வந்து பல விஷயங்களை வந்து நம்ம அந்த விஞ்ஞான உபகரணங்களின் உதவியோடு அந்த சிவஸ்தலங்களில் எத்தகைய ஒரு அதிகபட்ச அளவு நேர்மறை சக்தி வெளிப்படுகிறது அப்படின்ற அந்த விஷயங்கள், ருத்ராட்சத்தினுடைய மகிமை, இது போன்ற பல்வேறு விஷயங்களை, அதோட அந்த சிவலிங்கத்திற்கு தண்ணீர், பால், தயிர், தேன் இவற்றை அபிஷேகம் செய்வதனுடைய தாத்பரியம், விஞ்ஞான விளக்கம், இவை அனைத்தையும் வந்து நம்ம இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். mahashivratri நிமித்தமாக சிவ சரணங்களை பணிந்து சிவ சம்பந்தமான விஞ்ஞான விஷயங்களை வந்து இன்றைக்கு நாம தெரிந்து கொண்டிருக்கிறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் பகவான் சிவனுடைய சரணங்களை வந்து நமஸ்காரம் செய்து இன்றைய இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.